New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். நான் வந்தாலே அந்த இடத்துல வைரல் இல்லாம இருக்காது. அதே மாதிரி இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியை பத்தி கழுவி ஊத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். விஜய் டிவில ஃபேமஸான ஆங்கர் அப்படின்னு சொல்லி தலகணத்துல ஆடிட்டு இருக்க நம்ம பிரியங்காவை பத்தி தான் எல்லா யூடியூப்லயும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. நானும் சேம் அது மாதிரி தான். ஆனா மத்தவங்க எல்லாம் பேசுற மாதிரி இல்லாம நம்ம கொஞ்சம் ட்ரெண்டிங்காவே பேசிடுவோமே. அதே மாதிரி இப்போ பிரியங்கா வந்து அவங்களோட யூடியூப் சேனல்ல அப்படியே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் ரொம்ப முக்கியம், அதை இழந்து வேலை செய்யறது எந்த இடமா இருந்தாலும் அது நம்மளுக்கு தேவையே இல்லாத ஒரு இடம். எனக்கு வந்து எங்க வேணாலும் நான் வேலை தேடி பொழைச்சுப்பேன். ஆனா பிரியங்காக்கு விஜய் டிவியே கதியா தான் இருக்கிறாங்க, இதை விட்டா அவங்களுக்கு வேற பொழப்பு கிடையாது அப்படின்ட்டு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. பிரியங்கான்னு அவங்க சொல்லலன்னா கூட, ஆனா அதுதான் நம்மளுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாம நம்ம பிரியங்கா வந்து பல பேர் வாழ்க்கைய வந்து சீரழிச்சு நாசம் பண்ணி எல்லாமே போயிருக்காங்க. எல்லாம் பாக்குறவங்களுக்கு எல்லாம் பிரியங்கா ஐயோ சிரிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப கியூட் கேர்ள், ஜாலியா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, எனக்கு வேற ஒரு முகம் இருக்கு அப்படின்னு சொல்லிதான் இந்த ரிவெஞ்ச் எடுத்திருக்கிறாங்க. குக் வித் கோமாளி மட்டும் கிடையாதுங்க, எல்லா ப்ரோக்ராம்ல விஜேன்னு ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க தான் அந்த ஷோஸ் ஃபுல்லாவே வந்து தொகுத்து வழங்குவாங்க. ஆனா இந்த விஜய் டிவியே தன் கையில தான் இருக்கு, நான் தான் இந்த விஜய் டிவியே எடுத்து நடத்துறேன், என்ன மீறி இங்க எதுவுமே ஆட முடியாது அசைய முடியாதுன்ற கர்வத்துல நம்ம பிரியங்கா என்ன பண்ணிருக்காங்க, மணிமேகலே ஓவர்டேக் பண்ணிட்டு அந்த ஷோவே எடுத்து நடத்த முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. நம்மள நீங்க வாய்ஸ் கூட இப்ப கேட்டுக்கலாம், வாய்ஸ் கூட ட்ரெண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு. எல்லாருமே ரொம்ப சாஃப்டா மரியாதையா கடைசி வரைக்குமே மரியாதையா தான் பேசிட்டு இருக்காங்க மணிமேகலை. ஆனா ஏ உன் மூஞ்ச பாரு நான் கிழிச்சிருவேன் அப்படின்ட்டு இந்த தர லோக்கல் வாய்ஸ்ல எப்பவும் போல நம்ம பிரியங்கா பந்த கம்பி மூக்கு அடைஞ்சு இருக்காங்க. இத பத்தி நம்ம வந்து கொஞ்சம் பெரிய செலிபிரிட்டி கிட்ட எல்லாம் கேட்டிருக்கோம். அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்ட் மாகாபா கிட்டே போனா, ஏன்னா அவர் தான் நம்ம பிரியங்காவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சு, அவர்கிட்ட போய் கேட்டா அவர் என்ன சொல்லிட்டாரு, ரெண்டு யானைங்க முட்டிக்கிட்டு இருக்குதுப்பா, நான் எதுக்கு நடுவுல வரணும், வந்தா என் மூக்குதான் உடஞ்சு போயிடும், நான் சுக்கா வெளியே போயிட்டாரு. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு வாய்ஸ் அவுட் கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம குரேஷி. பிரியங்கா வந்து இந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வந்து எல்லாருமே மட்டம் தட்டுவாங்க, அவங்க வந்து ஸ்டேஜ்ல இருக்கணும், அதாவது அவங்க மட்டும்தான் விஜய் டிவில இருக்கணும், மத்தவங்க யாரும் அந்த இடத்த புடிச்சிடக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. பாவனா சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரியங்கா என்னோட வாழ்க்கையை தான் நான் நாரடிச்சிட்டா, என்னை வந்து வேலையே செய்ய விடல, என்னை வந்து கீழே போட்டு நசுக்கிற அளவுக்கு பண்ணிட்டா அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்தா அனிதா சம்பத், யாரு ஒருத்தவங்க மத்தவங்களை கீழே தள்ளி நசுக்குறாங்களோ அவங்க கையாலே செருப்பாலே அடி வாங்குவாங்கன்னு சூப்பரா சொல்லியிருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சுசித்ரா, அடடா சுசித்ரா வந்தாலே வைரல் தெரியும். நம்ம தனுஷ் சாரை பத்தி நிறைய சீக்ரெட்டான விஷயங்கள் அவங்கதான் அள்ளி போட்டிருக்காங்க. எனக்கு என்னவோ தனுஷுக்கும் விஜய் டிவிக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குதோன்னு தோணுது. ஆரம்பத்துல இருந்து விஜய் டிவில எந்த ஆங்கர் இருந்தாலும் அந்த ஆங்கரை நம்ம தனுஷ் சார் பார்க்காம சாரி பார்க்காம இல்ல, ஒரு வாட்டி மீட் பண்ணாம விட மாட்டாருன்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இதுல ஏதாவது பிரியங்காவோட ஒரு லிங்க் இருக்குமான்னு தெரியல. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், தனுஷ் கூட யாரெல்லாம் லிங்க்ல இருக்காங்களோ அவங்க சீக்கிரமா டைவர்ஸ் வாங்கிட்டு தனிக்கட்டையாவே வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. இப்பதான் புதுசா ட்ரெண்டிங் நிறைய அது என்ன லெஸ்பியன் இருக்குது, காயா இருக்குது, அந்த மாதிரி கூட வாழ ஆரம்பிக்கலாம். அதுல இருந்து ஒரு பகுதியா வந்து இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா டிடியும் சொல்லிட்டாங்க, என்னோட வாழ்க்கையை சீரழிச்சது நம்ம தனுஷ் தான்ட்டு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரம்யாவும் ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க, என்னுடைய வாழ்க்கையை வந்து தனுஷாலதான் போயிடுச்சுன்னு. அந்த வகையில தான் நம்ம பிரியங்காவும் வந்திருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஏன்னா பிரியங்காவும் தனுஷும் இருக்கிற பல போட்டோஸ் எல்லாம் ட்ரெண்டிங் ஆயிட்டு தான் இருக்கு. நம்மளா நீங்களே பாத்துக்கோங்க. நம்ம சுசித்ரா வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, என் தம்பி வாழ்க்கையே நாரடிச்சவ சீரழிச்சவ இந்த பிரியங்கா மட்டும்தான் அப்படின்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் விஜய் டிவில இருந்து வெளியே போனவங்களும் சரி, மத்த சேனல்ஸ்ல இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே வந்து இப்போ ஸ்டாண்ட் வித் மணிமேகலைன்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வாய்ஸ் அவுட் கொடுக்குறாங்க. நீங்க எந்த துறையில யார் என்ன வேலை செஞ்சாலும் சரி, செல்ஃப் ரெஸ்பெக்ட் துளி கூட இல்லைன்னா அந்த இடத்துல தூசி அளவு கூட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, விஜய் டிவில இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்க செஃப் தாமு சார், அப்புறம் குரேஷி, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கேபிஒய்ல இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாம ஸ்டார் மியூசிக் பிரியங்கா எந்தெந்த ஷோஸ் எல்லாம் ஆங்கரிங் பண்ணாங்களோ அதுல ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஆயிட்டாங்க. இதுல என்ன ஷாக்கிங்னா, அம்மா நீ எவ்வளவு அழகா அப்படியே பாக்குறதுக்கு சாமிங்கா விளையாட்டு சின்ன குழந்தை மாதிரி அவ்வளவு பண்ணிட்டு இருந்தியே, இதெல்லாம் எங்களை முட்டாளாக்குறதுக்கா இல்ல உன்னை நீ செலிபிரிட்டியா அப்படியே பெருசா என்ன விஜய் டிவியே உன் கைக்குள்ள இருக்குதா, எல்லாரையும் கைக்குள்ள வச்சு ஆட்டி படைக்கிற அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக பண்ணியான்றது எனக்கு தெரியல. ஆனா உன்னை எந்த அளவுக்கு இந்த யூடியூபும் சோசியல் மீடியாவும் தூக்கி கொண்டாடினாங்களோ அதை விட அடிமட்டமா தரக்குறைவா கிளி கிளி கிழிச்சு காரி துப்பிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் நடக்குது. அது மட்டும் இல்லாம இந்த குக் வித் கோமாளி ஷோவை வந்து பிரியங்காக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள வந்து இதுல அவங்கதான் இதுல வந்து டைட்டில் வின்னரா வர போறாங்கன்னு முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்கன்ற முத கொண்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ வந்து இவங்களோட ஸ்டார்டிங் வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு சமைக்கவே தெரியாது, நான் அந்த அளவுக்கு கிச்சனுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபைனல்ஸ் வரைக்கும் பிரியங்கா வந்திருக்கா. இது வந்து எங்களை வந்து முட்டாள் ஆக்குறாங்க. இவங்க வந்து மக்கள் வந்து எல்லாருமே வந்து முட்டாள் ஆக்குறாங்க. பிரியங்காவை வந்து தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடணுன்றதுக்காக மத்த கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து தேவையில்லாம வம்புல இழுத்து விட்டு அவங்கள வந்து டாமினேட் பண்ணி இந்த மாதிரி வேலைதான் வருது. ஏன்னா இதை வந்து நம்ம மணிமேகலை வந்து சொல்லியிருக்காங்க, நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நடக்குது, பிரியங்கா எப்ப பார்த்தாலும் என்னை திட்டுறாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் நடக்குதுன்னு ஹெட் ஆபீஸ்ல போய் சொல்லும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் கண்டுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நீங்க போய் சாரி கேளுங்க, அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? நான் எதுக்காக போய் சாரி கேட்கணும்? தப்பு பண்ணது பிரியங்கா, அவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னா, இல்ல அவங்களெல்லாம் பேச முடியாது, நீங்களே போய் அவங்க கிட்ட சாரி கேட்டு பேசுங்க, அப்படி இல்லைன்னா விஜய் டிவில எந்த ஷோஸுமே நீங்க பண்ண முடியாதுன்னு ஹெட் ஆபீஸ்ல இருந்து பேசுறாங்க. இது எந்த அளவுக்கு கேவலமான பாலிடிக்ஸ் தெரியுமா? ஆல்ரெடி விஜய் டிவினாலே எல்லாருமே கழுவி ஊத்துறது உண்மை, அது வந்து ஒரு மறைக்க முடியாத ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த அளவுக்கு நீங்க பாலிடிக்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா எப்படி சொல்றது, போக போக எல்லாருமே விஜய் டிவியை வெறுத்துருவாங்கன்னே சொல்லிடலாம். ஓகே, பிரியங்கா ஆசைப்பட்ட மாதிரி இந்த கேவலமான டைட்டில் குக் வித் கோமாளி டைட்டில நீயே வச்சுக்கோன்னு பிச்சையாவே மக்கள்லாம் கொடுத்தாங்கன்னு நினைச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.